இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 36 முதல் 40 முடிய. ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த ஆண்டின் இறுதி நாட்களிலே இருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதுமாக இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து நாம் நன்றி சொல்ல இந்த நாட்களிலே சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். அதே வேளையிலே இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அன்னா குழந்தை இயேசுவை குறித்து பேசினார் என்று. இந்த அன்னா ஒரு வயது முதிர்ந்தவர், கோவிலில் தங்கி திருப்பணி செய்து வந்தவர். இவர் குழந்தை இயேசுவை இறைவாக்கினர் சிமியோனை போல கோவிலில் பார்த்து இறைவாக்கு உரைக்கிறார். எல்லாரிடமும் குழந்தையை பற்றி பேசினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டிலே நாம் பல புதிய உறவுகளை சந்தித்திருப்போம், நண்பர்களை சந்தித்திருப்போம், எத்தனையோ நபர்களிடத்திலே பேசியிருப்போம். அவர்களையெல்லாம் நினைத்து பார்த்து கடவுளுக்கு இந்த நாளிலே நாம் நன்றி சொல்லுகிறோம். அதே வேளையிலே எத்தனை பேரிடத்தில் இயேசுவை குறித்து நாம் பேசியிருக்கிறோம்? இந்த இறைவாக்கினர், இந்த பெண் அன்னா குழந்தை இயேசுவை பற்றி எல்லாரிடமும் பேசினார் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவை குறித்து, ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நாம் எத்தனை பேரிடம் பேசுகிறோம்? ஒவ்வொரு நாளும் எத்தனை பேரிடம் ஆண்டவரை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து பேசுகிறோம்? நம்முடைய உரையாடலிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசுவை குறித்து எவ்வளவு நாம் பேசுகிறோம்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் எவ்வளவாய் பயன்படுத்துகிறோம்? இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். அதே வேளையிலே வெறுமனே என்னை ஆண்டவரே ஆண்டவரே என்னை நோக்கி கூப்பிடுவோர் அல்ல, மாறாக என்னுடைய வார்த்தையின்படி தந்தையினுடைய திருவுளத்தின்படி நடப்பவரே விண்ணரசில் நுழைவார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வெறுமனே வசனங்களை சொல்லிக்கொண்டு ஆண்டவரை குறித்து பேசிக்கொண்டு நாம் பிறருக்கு அநீதி செய்து கொண்டும் பிறரை காயப்படுத்தி கொண்டும் கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது பயனற்றதாய் போய்விடும். எனவே ஆண்டவரை குறித்து பேசுபவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த வார்த்தையினுடைய அன்பை எல்லோருக்கும் நாம் வழங்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் கருத்து வேறுபாடுகள் வருகிற பொழுது நாம் ஒருவர் மற்றவரோடு பேசாமல் இருக்கிறோம், நம்முடைய உறவுகளை முறித்து கொள்கிறோம். சண்டைகள் வார்த்தைகளின் வழியாக உருவாகிறது. அதனால் இன்று நாம் ஒருவேளை இந்த ஆண்டிலே ஒரு சிலரிடத்திலே பேசாமல் இருக்கலாம். இதோ இந்த ஆண்டின் இறுதி நாட்களிலே நாம் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்பதோடு அந்த நபர்களோடு நாம் மீண்டும் பேச வேண்டும். அழைத்து நம்மிடத்திலே தவறு இருக்கிறதோ இல்லையோ, சரி, நியாயம், நீதி என்றெல்லாம் இந்த உரையாடலிலே நாம் யாரையும் தீர்ப்பிடாமல் அன்பு நிறைந்தவர்களாக தாழ்ச்சியோடு நாம் மன்னிப்பு கேட்போம். உறவை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்வோம். ஒப்புரவாக வேண்டும். ஆண்டவரிடத்திலே ஒப்புரவாக வேண்டும். உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த இயற்கையோடு உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். சக மனிதர்களோடும் நாம் உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு தீவு அல்ல, தனிமையாக வாழ்ந்துவிட முடியாது. நமக்கு உறவுகள் தேவை, நண்பர்கள் தேவை, உறவினர்கள் தேவை, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தேவை.
எல்லோருடைய உதவியினாலும் தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த இறைவாக்கினர் அன்னா எல்லாரிடத்திலும் ஆண்டவர் இயேசுவை குறித்து பேசினார். நாமும் எல்லோரிடத்திலும் உறவு பாராட்டுவோம். யாரையும் ஒதுக்கி வைக்க வேண்டாம், யாரிடத்திலும் பேசாமல் இருக்க வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லுவோம். ஆண்டவருடைய வார்த்தை போதிப்பது என்ன? அன்புதான். அந்த அன்பைத்தான் ஆண்டவர் போதிக்கிறார். எனவே அந்த அன்பை வாழ்ந்து காட்டுவோம். இந்த ஆண்டின் இறுதி நாட்களிலே நாம் செய்த தவறுகளை நினைத்து பார்த்து மன்னிப்பு கேட்டு இந்த உறவுகளை, அந்த தவறுகளை, உறவுகளை சீர்படுத்துவோம், தவறுகளை சரி செய்து கொள்ளுவோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுவார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சொல்லில் செயலில் அன்பு வெளிப்பட வேண்டும். அந்த அன்பினுடைய ஒரு முக்கியமான பண்பு மன்னிப்பது, ஏற்றுக்கொள்வது. எனவே ஆண்டவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல நாமும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லோரையும் இதோ இந்த ஆண்டின் இறுதி நாட்களிலே மன்னித்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்வோம். அன்புதான் ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று என்பதை உணர்ந்து அதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய சொல்லில் செயலில் வெளிப்படுத்துவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக இந்த மண்ணுலகத்தில் குழந்தையாக பிறந்திருக்கும் இயேசு பாலனே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து வணங்குகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருப்பாதம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் விரும்பியதை உம்முடைய திருவுளத்தின்படி கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல, இறைவாக்கினர் அன்னாவை போல ஆண்டவரே, நாங்களும் எல்லோரிடத்திலும் உம்மை குறித்து, உம்முடைய வார்த்தையை குறித்து பேசவும், உம்முடைய அன்பை அவர்கள் மத்தியிலே வாழ்ந்து காட்டவும் இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதியும். ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்புவீராக. மன குழப்பங்களிலிருந்து, மன பயங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் துணிவை, நம்பிக்கையை கொடுத்து விடுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாகவும் விரைவில் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் நீர் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இயற்கை சீற்றங்களிலிருந்து எங்களை நீர் பாதுகாப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீரே பாதுகாத்தருளும். இவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ஆண்டிலே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் மனம் குளிரும்படியான நலன்களை நன்மைகளை நீர் அவர்களுக்கு செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும். இதோ இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. இவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தாரும். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.